ஏ வள்ளி, என்ன வண்டியில கொடையில தொங்கிட்டு வர? பார்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா தள்ளி உட்காரு, இல்லைன்னா விழுந்து விழுந்து வைக்க போற.
எதுக்குங்க? இங்கே கூட உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ரோட்டில் போவாங்க, யாராவது பார்த்துட்டு போய் உங்கள் அம்மா கிட்ட சொல்லிடுவாங்க. நமக்கு வேற கல்யாணம் கூட இன்னும் ஆகலை, நம்ம இன்னும் லவ் பண்ணின்னு இருக்கோம்ல, அவங்க பார்த்து சொன்னால் ஏதாவது பிரச்சனை வேற ஆகிடும். அதாங்க இன்னும் பின்னாடி உட்காந்துக்கலாமான்னு பார்த்துன்னு இருக்கேன்.
ஏய், அங்க அம்மா இருக்காங்க ஊர்லன்னு தள்ளி உட்காருன்னு சொன்னேன், அதை ஏவா இன்னும் பிடிச்சி எடுத்துருக்க? இன்னுமா உன் கோவம் போல? நீ பக்கத்துல வந்து உட்காருவா.
ஆமாம், என்னவோ கட்டின பொண்டாட்டிங்கிற நினப்பே இல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி நினச்சிக்கிட்டு எங்கள் அம்மா வருவாங்க, பின்னாடி உட்காரு, ஒட்டி உட்காராத, எங்கள் அம்மா ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்கிறியே, உங்களெல்லாம் வச்சுட்டு நான் என்னத்தை பண்ணுறது? ச்சே, ஒரு புருஷனோட வண்டியில் எப்படி போகணுன்றது கூடவா அம்மா சொல்லணும்? இது கூடவா நீங்கள் அம்மா கிட்ட கேட்பீங்க? என்னமோ போங்க, நான் எப்பவும் ஒரே மாதிரி இருந்துக்கிறேன். எனக்கு அங்கே ஒரு மாதிரி உட்காரணும் இங்கே ஒரு மாதிரி உட்காரணும்லாம் வராது. அதெல்லாம் ஆளுக்கு ஆள் மாற்றி பண்ணுற வேலை எனக்கு வராது. நான் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருப்பேன்.
அட ஏன் தான் வள்ளி இப்படிலாம் பண்ற? எங்க அம்மா பத்தி தெரிஞ்சது தானே. அவங்களோட சண்டை போட்டு சண்டை போட்டு உன்னையும் வர வர அம்மா மாதிரியே ஆயிட்டு வர. என்னமோ போ. எவ்வளோ நாள் கழிச்சு வெளியே வந்தோம். ஆசையா உன்கிட்ட பேசலாம், என் பக்கத்துல உட்காந்துருப்ப, என் மேல கை போட்டுட்டு வருவ, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இங்க வந்து சண்டை போடு. என்னமோ போங்க.
அட ஆமாம்ல, எவ்வளோ நாள் கழிச்சு தனியாக வெளியே போயிட்டுருக்கோம், அதுவும் ஒன்றா ஒரே பைக்கில். இப்போ போய் மூஞ்ச காமிச்சிக்கிட்டு வரானே. ச்சே, அவர் சொன்ன மாதிரி எல்லாரோடையும் சண்டை போட்டு சண்டை போட்டு எனக்கு கோவமே புத்தி ஆகிட்டு வருது. என்ன பண்ணுறது, எல்லாம் என் மாமியா கொடுத்த ட்ரைனிங்.
இதுதான் என் வள்ளிங்கிறது.
சரி சரி, ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டுங்க.
தங்கச்சிக்கு கல்யாணம் முடிவெட்டது எவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல வள்ளி. வீடே என்னமோ கலகலன்னு இருக்கிற மாதிரி இருக்கு. அதுவும் தங்கச்சி உள்ளூர்லயே இருக்க போறா. வெளியூர்னாலும் என்ன போகணுமே வரணுமே, எங்கேயாவது போக போறாளே வீட்டை விட்டு நம்மளை விட்டுட்டுன்னு நினைப்போம். ஆனா இதே ஊருங்கிறதால அவ கல்யாண சந்தோஷம் முழுசா கிடைக்குது. சந்தோஷமா இருக்கு எனக்கு ரொம்ப. அம்மாக்கு என் நேரமும் அவ கல்யாணத்தை பத்தி தான் கவலையா இருந்தது. இப்ப பாரு, அப்படியே அது ரெட்டிப்பு சந்தோஷமாயிடுச்சு. ஒண்ணு தங்கச்சிக்கு கல்யாணம், இன்னொன்னு உள்ளூர்லயே இருக்க போறான்னு. அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷம் இல்லை வள்ளி?
உங்கள் அம்மாவுக்கு உங்களுக்கு மட்டுமா சந்தோஷம்? எனக்கும் தான் ரொம்ப சந்தோஷம்.
அப்படியா?
பின்ன ரெண்டுத்தில் ஒரு தொல்லை போகுதுன்னா சந்தோஷமாக தானே இருக்கும்.
என்னது வள்ளி தொல்லையா? என்னது தொல்லை?
அந்த ஒன்றை நினைக்கும் போது தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. உள்ளூர்லேயே உங்கள் தங்கச்சி இருந்தா அவள் ஆட்டம் நம்மக்கிட்ட ஆடிட்டே இருப்பாள். அவள் தொல்லை நம்மளால் தாங்க முடிய போகிறதில்ல. என்ன வீடு மட்டும் வேறு, அதை நினச்சி கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம். ஃபுல் டைம் டார்ச்சர் இல்லாமல் பார்ட் டைம் டார்ச்சராக இருக்க போகுது. ஐயா தொல்லை இல்லைங்க, தொலைவாக போகாமல் கிட்டேயே தானே இருக்க போகிறான்னு சொன்னேன்.
ஆமா ஆமா.
ஏப்பா தம்பி, நல்ல காஸ்ட்லியான புடவையா எடுத்து போடு. விலை 10,000 இருந்தாலும் பரவாயில்ல.
ஓஹோ, தங்கச்சி கண்ணா காஸ்ட்லியா, அதுவும் 10,000 ரூபாவா? இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு இவரை ஒரு வழி பண்ணுறேன். எனக்கு ஒரு புடவை எடுத்துக்கணும். இவர் ஏதாவது ஆ ஊன்னு சொல்லட்டும், அப்போ இவரை பார்த்துக்கலாம். நல்ல கல்யாணத்துக்கு கட்டுற மாதிரி புடவை, அதனால பளிச்சுன்னு பார்க்க அழகாக இருக்கணும், அந்த மாதிரி எடுத்து போடுங்க.
இந்த புடவையை பாருங்கக்கா, விலை 9,000 சில்லறதா. நல்ல காஸ்ட்லியான கலர் மாதிரி தெரியும். நீங்க பாருங்க, கட்டினா கூட நல்லா 40,000 ரூபாய் புடவைன்னு சொல்லுவாங்க. இந்த புடவை உங்க நிறத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும் மேடம். நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்களேன். ஐயோ, இவன் ஒருத்தன் சும்மா இருக்கிறவளையே கிளப்பி விட்டுன்னு இருக்கான். தம்பி, இந்த புடவை என் தங்கச்சிக்கு, இவளுக்கு கிடையாது. நீ வேற புடவை எடுத்து காட்டு, நாங்க பார்த்து எடுத்துக்கிறோம்.
Control control Valli control.
இது நீங்க கேட்ட மாதிரி நல்லா டார்க்கா பளிச்சுன்னு இருக்கும்க்கா.
வேண்டாம் வேண்டாம், இந்த மாதிரி அடிக்கிற கலர்ல வேண்டாம். பார்த்தா பளிச்சுன்னு இருக்கணும் அவ்வளோதான், அதுக்காக அடிக்கிற கலர்லாம் வேண்டாம்.
சரிக்கா, நான் இருங்க எடுத்துட்டு வந்து காட்டுறேன்.
இந்த புடவை நல்லா தான் இருக்கு, சரி இருக்கட்டும், வேற ஏதாவது பார்த்துட்டு அப்புறம் வேணா எடுத்துக்கிறேன்.
பரவாயில்லையே, நான் கூட என்னமோ நினைச்சேன். நம்ம தங்கச்சிக்கு வள்ளி என்ன அழகா புடவை செலக்ட் பண்றா. ஒரு ஒரு புடவையா கலரை விதமா பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணின்னு இருக்கா. ச்சே, என்னமோன்னு நினைச்சேன். இந்த புடவை பாருங்கக்கா, இப்போ வந்திருக்கிற லேட்டஸ்ட் ட்ரெண்டு, ரொம்ப நல்லா இருக்கும். கலரும் நீங்க கேட்குற மாதிரி இருக்கும். கட்டினா அவ்வளோ அழகா இருக்கும். கிராண்டாவும் தெரியும். யாரும் சொல்ல மாட்டாங்க 10,000 ரூபாய் தான்.
இந்த புடவை நல்லா தான் இருக்கு.
இந்த கலர் என் தங்கச்சிக்கு பிடிக்காதே, நீ வேற ஏதாவது கலர் காட்டு தம்பி. ஆ, நல்லா தான் இருக்கு.
சார், இது கூட
என்ன வள்ளி, இப்பத்தி ட்ரெண்டான சாரி தான் பாருங்க சார்.
நல்லா தான் இருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி காட்டினீங்களே அந்த புடவையே காட்டிடுங்க, நாங்கள் அதையே எடுத்துக்கிறோம். ஆ இதுதான், இதையே பேக் பண்ணிடுங்க.
வள்ளி, என்ன வள்ளி, அவளுக்கு இது கலர் பிடிக்காதுல்ல?
அதனால தான் இதை எடுத்தேன். இந்த புடவை எனக்கு, உங்கள் தங்கச்சிக்கு இன்னொன்று எடுத்துக்கோங்க.
என்ன வள்ளி சொல்ற? உனக்கு ஒரு புடவை அவளுக்கு ஒரு புடவையா? 20,000 ஆயிடும்ல. என்கிட்ட ஏது அவ்வளோ பட்ஜெட் இப்போ? மாச கடைசி வேற வள்ளி, ப்ளீஸ் வள்ளி, கொஞ்சம் விட்டு கூட.
ஓ, இப்போ உங்களுக்கு பட்ஜெட் தான் பிரச்சனையா? சரி இருங்க, அப்போ இந்த பட்ஜெட் பிரச்சனையா நான் சரி பண்ணுறேன். ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய்க்குள்ள ஒரு நல்ல இமிட்டேஷன் பட்டா காட்டுங்க. பார்க்குறவங்க இந்த பட்டை விட அதுதான் சூப்பர்னு சொல்லணும். அந்த அளவுக்கு அது காஸ்ட்லி மாதிரி தெரியணும். அந்த மாதிரி இருந்தால் எடுத்து போடு தம்பி.
ஐயோ, இன்னைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, கன்ஃபார்மா இருக்கு. சரிங்க மேடம், அப்படியே எடுத்து போடுறேன் இருங்க.
ஆஹா சூப்பராக இருக்கே. சரி இன்னும் 2-3 எடுத்து போடுங்க பார்ப்போம். ஆஹா இதுவும் வேண்டாம், வேற காட்டுங்க. ஆஹா இது சூப்பராக இருக்குது, இதையே பேக் பண்ணிவிடுங்க. நான் முதல்ல எனக்குன்னு கொடுத்தல அந்த புடவையும் இந்த புடவையும் சேர்த்து பேக் பண்ணிவிடுங்க. இந்த புடவையோட விலை என்ன தம்பி?
மேடம், இது 2400 மேடம்.
அப்படியா, சரி சரி சரி. அப்படின்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்க, அந்த புடவையோட பில்லை இந்த புடவைக்கும், இந்த புடவையோட பில்லை அந்த புடவைக்கும் அடிச்சு கொடுத்துருங்க.
மேடம், நாங்கள் அப்படிலாம் பண்ணால் எங்களை ஓனர் திட்டுவார்.
உங்களுக்கு அதை பற்றி என்ன கவலை? நான் 2 புடவையும் வாங்குறேன், எதோட பில் எதோட இருந்தால் என்ன? ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் ஒரே கூட்டு தானே வரப்போகுது. அதை தானே நான் உங்ககிட்ட பணம் கட்டிட்டு போகிறேன். நீங்கள் இதில் மட்டும் அடிச்சு கொடுங்க.
சரிங்க மேடம்.
ஐயோ வள்ளி, ஏன் இப்படி பண்ற?
இங்க பாருங்க, சும்மா டென்ஷன் ஆகாதீங்க. ரெண்டு புடவையும் உங்க தங்கச்சிக்கு தான்.
அப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியாவே இருக்கு.
மொத்த குடும்பமும் ஒரே புத்தியோட தான் இருக்கீங்க. எனக்கு என்ன உனக்கு வருத்தமா இருந்தது, உங்க தங்கச்சிக்கு என்ன ஆஹான்னு இருக்கா? ஆமா, அவளுக்கு 2400க்கு தான் எடுத்திருக்கிறேன். பொண்ணு பார்க்கறதுக்கு அந்த அளவில் புடவைய கட்டினா போதும். ஏன் வீட்டில் இருக்கிற என் புடவையோ உங்க அம்மா புடவையோ கட்டினா போதாதா? அவ என்ன சொன்னாலும் சரி சரிங்கிறீங்க. இந்த 10,000 ரூபாய் புடவையே எடுத்து வைக்கிறேன், நிச்சயத்துக்கு கட்டிக்குவா, காலையில் கட்டுறதுக்கு. இல்லைன்னா அதுக்கும் அம்மனியும் அம்மாவும் வந்து 30,000த்துல புடவை எடுப்பாங்க. எங்கே போகிறது அதுக்கெல்லாம்? இதை கொண்டு போய் அம்மா நான் எடுத்து வச்சிருக்கேன் அவளுக்கு புடவைன்னு கொடுங்க நிச்சயத்துக்கு முன்னாடி. இப்போ இந்த 2400 ரூபாய் புடவையை கொண்டு போய் கொடுங்க 10,000 ரூபாய் புடவைன்னு. வாயை மூடிட்டு கட்டிப்பா. அவ இஷ்டத்துக்கு ஆடுறதுக்கெல்லாம் இங்கே யாரும் கடங்காரங்க ஆக முடியாது. ஒரு அளவுக்கு தான் நான் பார்ப்பேன். சும்மா
இல்ல வள்ளி, அவ ஆசைப்பட்டு கேட்டால, அதனாலதான் நானே சரின்னு சொன்னேன். எனக்கு மட்டும் தெரியாதா என்ன நம்ம நிலைமை?
லோன் வாங்கி தானே கல்யாணம் பண்ணுறீங்க. என்னமோ பெரிய அம்பானி வீட்டு குடும்பம் மாதிரி நினப்பா உங்களுக்கும் உங்கள் அம்மாக்கும். அவ என்ன சொன்னாலும் சரி சரி சரிங்கிறீங்க. இதெல்லாம் உங்கள் அம்மா சொல்லணும், அவங்க சொல்லலை. நீங்கள் எடுத்து புரிய வைக்கணும், அதுவும் இல்லை. இப்படிலாம் நான் என்ன பண்ணுறது? இப்படி தான் பண்ணணும்.
இருந்தாலும் 2400 ரூபாய் புடவை 10,000 ரூபான்னு கொடுக்கறது ஏமாத்துற மாதிரி இல்ல.
அண்ணன் கஷ்டம் என்னன்னு தங்கச்சிக்கு தெரியல, ஐயன் கஷ்டப்படுவான்னு அம்மாவுக்கு தெரியல. என்கிட்ட போட்டி பொண்ணு 10,000 ரூபாய் புடவை வாங்கி கொடுன்னு ஒரு நாள் நினச்சதும் சொல்கிறாங்க. வீட்டுக்கு பொண்ணு பார்க்குறவங்க வராங்க, எவ்வளோ செலவு இருக்கும். கூட இந்த புடவையை 10,000 ரூபாய் கட்டினா அவன் எப்படி ஒரு நாளில் 10,000 ரூபாய்க்கு மேலே ஆறு செலவாக சமாளிப்பானா? அதெல்லாம் இல்லை. நாங்கள் சொல்லிட்டு அவன் செய்யணும்னா அப்போ அது ஏமாத்துற மாதிரி இல்லையா?
சரி விடு வள்ளி, நீ தான் ஏதோ பண்ணிட்டியே, அதுக்கேற்ற மாதிரி கோக்குமாக்கு வேலை. வா கிளம்பி போவோம், நேரம் ஆயிடுச்சு.
அங்கே போய் வாயகையோ திறந்தீங்க பார்த்துக்கங்க. அப்புறம் நான் கடைக்கு வந்து 20,000 ரூபாய்க்கு புடவை எடுத்துப்பேன். அவங்க பண்ணுறதா செலவான்னு பயப்பட முடியாத அளவுக்கு நான் செலவு வச்சு விட்ருவேன்.
அம்மா தாயே, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நீ எனக்கு தானே நல்லது பண்ற, அப்புறம் நான் ஏன் சொல்றேன்? அவ பண்றது தப்பா தான் எனக்கும் தெரிஞ்சது. இருந்தாலும் என்ன பண்றது, வாய் விட்டு கேட்டுட்டாலேன்னு தான் நினைச்சேன். இந்த நீ ஏதோ ஒரு ஐடியா பண்ணிட்டியே, சரி வா போவோம்.
எங்களுக்குள்ளேயே வளர்ந்த பொண்ணு இப்ப பாத்தியா, பட்டு புடவை கட்டி அலங்காரம் பண்ணி உட்கார்ந்துருந்தா பொம்மை மாதிரி இருக்கிற சித்ரா. ஓ, என் கண்ணையே பற்றும் போல இருக்குது. ஆமாக்கா, நேற்று வரைக்கும் சுடிதார் போட்டுட்டு சுத்திட்டு இருந்தா, இன்னைக்கு பாரு பட்டு புடவையில என்னவோ பெரிய பொம்பளை மாதிரி இருக்கா. அட, நீங்க என்ன ரெண்டு பேரும் என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்களா? நாங்க ஏன் உன்னை கிண்டல் பண்றோம் சொல்லு? உன்னை பாக்குறதுக்கு அவ்வளவு லட்சணமா இருக்க, அதை தான் சொன்னோம். உனக்கு சாயந்தரம் சித்தி கிட்ட சொல்லி திருஷ்டி சுத்தி போடணும். அட போங்கக்கா. ஆஹா வள்ளி, இந்த புடவை எங்க எடுத்த? சூப்பரா இருக்குது.
ஆமாம், இங்கே வந்து நான் புடவை ரெண்டு எடுக்கிறேன். இது எங்கள் அம்மா வீட்டில் எனக்கு கல்யாணத்துக்கு எடுத்து கொடுத்த புடவை. கட்டி ரொம்ப நாள் ஆச்சேன்னு கட்டினேன்.
ஆஹா, நல்லாதான் இருக்கு இந்த புடவை. ஆமா, எப்பவும் நாத்தனாருக்கு போட்டியா நல்லா புது பொண்ணு மாதிரி வருவியே பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷனுக்கு. நீ இன்னைக்கு என்ன இந்த புடவை கட்டிட்டு வந்துட்ட? பட்டு புடவை கட்டிட்டார்லையோ? ம், பட்டு புடவை ஒண்ணுதான் குறை உனக்கு.
என்னது சித்ரா?
ஒன்றும் இல்லை, நீ இந்த கலர் நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
சரி சரி.
அட, என் கேட்டதுக்கு பதிலே காணோம்.
அது ஒன்றும் இல்லைக்கா, நான் தான் பட்டு புடவை கட்டிட்டு போய் நின்னா என்னைய தான் பொண்ணுன்னு பொண்ணு கேட்டுறானுங்களே, அதான் இன்னைக்கு பட்டு புடவையும் வேணாம் நகரையும் வேணான்னு சொல்லி இந்த ஆக்சிடைஸ்டு நகை போட்டுட்டு இந்த புடவையை கட்டிக்கிட்டேன். ஒர்க் வச்ச புடவைய பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனுக்கு பொதுவாக பொண்ணுங்க கட்டுறது இல்லைல்ல, அதான் இதை கட்டிக்கிட்டேன்.
ஏய், சும்மா அளந்து விடாத. பக்கத்து தெருவில் இருக்கிறவங்க தான் மாப்பிள்ளை வீடு. அவங்களுக்கு பொண்ணு யாரு பொண்ணோட அண்ணி யாருன்னு தெரியாதா? என்னமோ இப்பதான் முத தடவை வந்து பாக்குற மாதிரியும் உன்னை பொண்ணுன்னு நினைச்சிருவாங்களா? இருந்தா கூட உனக்கு அலட்டல் ஜாஸ்தி தான் வள்ளி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த புடவைய கட்டி ரொம்ப நாள் ஆகுது. கல்யாணம் ஆன புதுசில் ஒரு தடவை கட்டினேன், அவ்வளோதான். சரி கட்டி போவேன்னு கட்டிக்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. என்னைய எப்படின்னா ட்ரெஸ் பண்ணுன்னு விட்டுட்டா நான் எப்பவும் வீட்டில் போடுறேனே அந்த சொக்கா பேண்ட்டை போட்டுனே சுற்றுவேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதை போட்டுட்டு வந்து நின்னா என் மாமியார் என்ன பாயா சுருட்டி நான் யார்ட்ட வெளியே துரத்தி போட்டுருவா. அதான். சித்ரா நீ வா, அவங்களுக்கு காஃபி கொடுக்கணும். அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, எழுந்து வா.
அண்ணி, நான் காஃபி கொடுக்க மாட்டேன். என் புடவை மேலெல்லாம் கொட்டிக்கும். அதுவும் இல்லாமல் இந்த புடவையை கட்டிட்டு எனக்கு நடந்து பழக்கம் இல்லை. நான் பாட்டுக்கு கீழே கீழே விழுந்துட்டேன்னா அவங்க முன்னாடி அசிங்கமாக போயிடும். அதனால நீங்களே கொண்டு போய் கொடுத்துடுங்க.
ஆமாம், போன வாட்டியே ஒருத்தன் கேட்டுட்டு போயிருக்கிறான், இந்த வாட்டி நான் தான் பொண்ணுன்னு போய் காஃபி வேற நீட்டுறேன். அப்போ தான் உங்கள் அம்மா எனக்கு நல்லா அர்ச்சனை பண்ணி அனுப்புவாங்க. இதுதானே உனக்கு ஆசை?
அப்ப நான் விழுந்துட்டா மட்டும் நான் பரவாயில்லையா?
ஆமாம், சின்ன பப்பா இப்போதான் காஃபி டம்ளரில் கொடுக்கறது கூட கீழே விழுந்துடுவாளாம். புடவை கட்டினாலே கீழே விழுந்துடுவாமா நாங்களாம். சரி நாலு முடி, அப்போ நீயே கொண்டு போய் காஃபியை கூட. நான் கொண்டு போய் கொடுத்தாலும் ஏதாவது பஞ்சாயத்து தான் ஆகும். அதனால நீ கொண்டு போய் கொடுத்துட்டேன் கொஞ்சம், அவளை நம்ம பின்னாடியே கூட்டிகிட்டு போயிடலாம்.
உன் மாமியார் எதுவும் சொல்லாதா?
அவள் மகக்காரி தானே வரமாட்டேங்கிறா, அப்புறம் நம்ம என்ன பண்ணுறதான்? அவங்க வயணும்னா அவங்க பொண்ணை வஞ்சிப்பாங்க. நீ போய் காஃபியை கொண்டா.
அப்படின்னா சரி, நான் கொண்டு போய் கொடுக்குறேன்.